13வது உலக புகையிலை எதிர்ப்பு புகைப்பழக்கம் ஒழிப்பு உலக மாநாடு. அந்த மாநாட்டிலே தலைமையேற்று உரையாற்ற டாக்டர் அன்புமணி அழைக்கப்படுகிறார்.
ஒரு இயக்கத்தை தயவு செய்து நீங்கள் அடையாளம் காட்டி அந்த தலைவரிடம் விட்டு செல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு நான் கேட்கிறேன். ரத்த கண்ணீரோடு நான் ஒரு மாத காலமாக உண்மையான உழைப்பாளிகள் இந்த பாட்டாளிகள் சரியாக தூங்கல, சாலையில நடமாட முடியல, டீ கடையில உட்கார முடியல, கேட்கின்றவர்களுக்கு பதில் சொல்ல முடியல. ஐயா அவர்களே, உங்களை இருகரம் கூப்பி ஒட்டுமொத்த இந்த தருமபுரி மாவட்ட மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் இந்த இயக்கத்தை, உங்களை நம்பியிருக்கிற இந்த சமுதாயத்தை, எதிர்காலத்தில் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக இருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை தயவு செய்து நீங்கள் அடையாளம் காட்டி அந்த தலைவரிடம் விட்டு செல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இருக்கிறது.
உலக தலைவர்களுக்காக வழங்கப்படுகிற ஒரு விருது, சுகாதாரத்துறையினுடைய நோபல் பரிசு என்று கூட சொல்லலாம். அமெரிக்கன் கேன்சர் சொசைட்டி வழங்குகிற லூத்தர் டெரி அவார்டு. இந்த அவார்டு, இதற்காக டாக்டர் அன்புமணி அவர்கள் இந்த உலக நாடுகளிலே உள்ள பல சுகாதார துறையினுடைய தலைவர்களிலெல்லாம் தேர்ந்தெடுத்து அந்த லூத்தர் டெரி அவார்டு என்பது நம்முடைய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் நான் அருகிருந்து பார்த்த செய்தி என்னவென்றால், வாஷிங்டன் டிசியிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கன்வென்ஷன் சென்டர், அந்த அவார்டு நடைபெற்ற அன்றைய தினத்தில் ஜூலை 2006 காலையிலே 13வது உலக புகையிலை எதிர்ப்பு புகைப்பழக்கம் ஒழிப்பு உலக மாநாடு. அந்த மாநாட்டிலே தலைமையேற்று உரையாற்ற டாக்டர் அன்புமணி அழைக்கப்படுகிறார். அந்த உரை கிட்டத்தட்ட 3/4 மணி நேர உரை, பலருக்கு பதில் அளித்து விளக்கம் அளிக்கிறார். உலக தலைவர்கள், உலக நிபுணர்கள், உலகத்தினுடைய விஞ்ஞானிகள் பலர், மருத்துவ விஞ்ஞானிகள் கூடியிருந்த அந்த மாநாடு நானும் அமர்ந்து கேட்டேன். அந்த மாநாடு அவர் உரை நிகழ்த்திய பிறகு முற்பகல்ல அனைவரும் எழுந்து நின்று ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன் என்பதை என்னுடைய வாழ்நாளில் வெளிநாட்டில் முதல் முறையாக பார்த்தது அவருடைய உரை. அன்று பிற்பகல் அந்த பரிசளிப்பு விழா, லூத்தர் டெரி அவார்டு நடக்கிறது. நம்முடைய மரியாதைக்குரிய சமூக நீதி போராளி டாக்டர் ஐயா அவர்கள் அம்மாவுடன் குடும்பத்தோடு அந்த விழாவிலே வந்து முதல் வரிசையிலே அமர்ந்து ஆனந்த கண்ணீர்.
உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு நான் கேட்கிறேன், ரத்த கண்ணீரோடு நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து இந்த இயக்கத்தை சிந்தாமல் சிதறாமல் எங்களுடைய வழிகாட்டி அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் விட்டு செல்லுங்கள். எதிர்காலம், இந்த தமிழ்நாட்டுடைய எதிர்காலம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் என்பதை இன்றைக்கு உணர்ச்சி பூர்வமாக இன்றைக்கு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ரத்த அணுக்களிலும் இன்றைக்கு ஊறி போயிருக்கிறது. நான் குலதெய்வமாக வணங்குகிற மருத்துவர் ஐயா அவர்களே, நீங்கள் 1980 இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயம், தன்னுடைய வரலாற்றை இழந்த இந்த சமுதாயம், கடகோடியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சமுதாயத்தை பார்த்து நீங்கள் சந்தித்து, இந்த சமுதாயம் வளர வேண்டும், இந்த சமுதாயம் அனைத்து அதிகாரத்துக்கு வர வேண்டும், படிக்க வேண்டும், வேலை வாய்ப்புக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி தனி இடஒதுக்கீடு வேண்டும், அதற்கு நாம் போராட வேண்டும், நீங்கள் எல்லாம் என் பின்னாடி வர வேண்டும் என்று சொல்லி நீங்கள் அழைத்தீர்கள். உங்கள் பின்னால் நாங்கள் எல்லாம் என்னை போல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் மாணவர் பருவத்தில் உங்கள் முன்னால் நாங்கள் அடித்திரண்டோம். நீங்கள் அறிவித்தீர்கள், ஒரு நாள் சாலை மறியல் போராட்டம், ரயில் மறியல் போராட்டம், தொடர் சாலை மறியல் போராட்டம், அத்தனை போராட்டங்களிலும் கலந்து கொண்டு நாங்கள் சிறைக்கு சென்றோம். தமிழ்நாட்டிலே அனைத்து போராட்டங்களிலும் முதன்மையான மாவட்டம் என்பது தருமபுரி மாவட்டம். பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே முதன்மையான இடத்தில் இன்றைக்கு கூட இந்த கட்சியினுடைய கண்ணியத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது தருமபுரி மாவட்டம் தான். ஆனால் அதே நேரத்தில் ஒவ்வொரு தொண்டனுக்கும் இருக்கக்கூடிய ஆதங்கத்தை நான் அவசியம் வெளிப்படுத்தியாக வேண்டும். மருத்துவர் ஐயா அவர்களே, தமிழ்நாட்டில் எந்த ஒரு தலைவனுக்கும் இல்லாத துணிச்சல் உங்களுக்கு மட்டும்தான் உண்டு. மிகப்பெரிய புரட்சியாளர் நீங்கள், மிகப்பெரிய முற்போக்குவாதி நீங்கள், மிகப்பெரிய பகுத்தறிவாளர் நீங்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் உங்கள் பின்னால் நாங்கள் எல்லாம் அணிவகுத்து பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் எங்களுடைய வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல் அணிவகுத்தோம். சாதனை படைத்தீர்கள், எங்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தீர்கள். எங்களுக்கு மட்டுமில்ல, இன்னும் பல சமூகத்திற்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தீர்கள். அரசு அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று இந்த கட்சியை ஆரம்பித்து சட்டமன்ற உறுப்பினர்களை, நாடாளுமன்ற உறுப்பினர்களை, மத்திய அமைச்சர்கள் எல்லாம் உருவாக்கி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பல சாதனைகளை நீங்கள் படைத்திருக்கிறீர்கள். யாராலும் மறுத்துவிட முடியாது. உங்களுடைய உழைப்பு, தியாகம், அர்ப்பணிப்பு, சிறைவாசம் யாரும் இதுவரை எந்த ஒரு தலைவனும் செய்தது கிடையாது.
அப்படிப்பட்ட நீங்கள் உங்களுக்கு அடுத்தபடியாக இந்த கட்சியை, இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு ஒரு தலைவன் தேவைப்படும் போது நீங்கள் அடையாளப்படுத்தினீர்கள். யாரை? உங்கள் பிள்ளை என்பதற்காக அல்ல, ஒரு திறமையான, ஒரு வல்லமை படைத்த ஒரு இளைஞரை எங்கள் முன்னால் நீங்கள் அடையாளப்படுத்தினீர்கள். சிறிய வயதில், திரும்ப திரும்ப சொல்றீங்க, சிறிய வயதில் 35 வயதில் மிகப்பெரிய உலகத்தில் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய சுகாதாரத்துறை மத்திய அமைச்சரை அவரிடம் கொடுத்தீர்கள். அந்த 5 ஆண்டு காலத்தில் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்திய அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கின்ற அனைத்து நாட்டு தலைவர்களும் பாராட்டக்கூடிய அளவுக்கு எங்களுடைய மருத்துவர் சின்னையா அவர்கள் சாதனை படைத்திருக்கிறார்கள். அதை நீங்கள் பல மேடைகளிலே நீங்களே பேசியிருக்கிறீர்கள். அடுத்தபடியாக இந்த கட்சி மூன்றாவது ஒரு அணியாக இந்த நாட்டினுடைய ஆளுங்கட்சியாக வர வேண்டும் என்பதற்காக முதலமைச்சர் வேட்பாளரை யாரை அறிவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கேள்விக்குறி எழும்போது மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்தீர்கள். சேலத்திலே மாநாட்டை கூட்டி அந்த சேலத்திலே அறிவித்தீர்கள். முதலமைச்சர் வேட்பாளராக எங்கள் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை அறிவித்தார்கள். என்றைக்கிருந்தாலும் பெற்றெடுத்து உங்களை வளர்த்தி ஆளாக்கி இந்த அரசியலை இந்த வளர்த்தெடுத்தவர் அவர்தான், ஐயா தான். அதுல மாற்று கருத்தே ஒன்று இருக்க முடியாது. யாரோ ஒருவருடைய சிலரால் இதை தடம் புரளுவதற்கு தவறான அங்க விஷயங்களை சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் மீண்டும் சொல்லுகிறேன், அவர் பெற்றோர் என்கின்ற அடிப்படையிலே, இந்த கட்சியினுடைய நிறுவனர் என்கின்ற அடிப்படையிலே, இந்த கட்சியை இரவு பகல் என்று பாகராமல் பட்டி தொட்டியெல்லாம் எல்லா கிராமங்களுக்கும் சென்று களி கூழு சாமச்சோறு என்று அனைத்தையும் சாப்பிட்டு இந்த இயக்கத்தை வளர்த்தியவர். பல ஆயிரம் கிராமங்களுக்கு, தந்தை பெரியாருக்கு பிறகு தமிழ்நாட்டிலே அதிக கிராமங்களுக்கு சென்றவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அதெல்லாம் இந்த வரலாற்றில் யாரும் மாற்ற முடியாது. அப்படிப்பட்ட தலைவரை கடைசி வரை நமக்கு வழிகாட்டி அவர்தான். அவருடைய ஆலோசனை அடிப்படையிலே, அவர் சொல்லுகின்ற வழியிலே, இந்த கட்சியினுடைய நிறுவனர் அடிப்படையிலே நீங்கள் அவருடைய வழிகாட்டை ஏற்று, அவருடைய ஆலோசனையை ஏற்று, இந்த முரண்பாடுகளை எல்லாம் களைந்து இந்த இயக்கத்தை நீங்கள் வழிநடத்த வேண்டும் என்று ஒட்டுமொத்த பாட்டாளி சொந்தங்களும் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இருகரம் கூப்பி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஐயா அவர்களே, மருத்துவர் ஐயா அவர்களே, உங்களை, அதுதான் என் வாழ்நாளிலே உங்களைப் போல ஒரு புரட்சியாளர், உங்களைப் போல ஒரு தியாகம், நீங்கள் தமிழ்நாட்டிலே செல்லாத சிறை கிடையாது. எல்லா துன்ப கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை தலை நிமிர்ந்து நடக்க வைத்த நீங்கள் மேலும் தயவு செய்து எங்களை தலை குனிய விடாமல் இந்த சமூகத்தையும் இந்த இயக்கத்தையும் இந்த கட்சியும் எங்கள் மருத்துவர் சின்னையா அவர்களை நீங்கள் வெளிவிட்டு செல்ல வேண்டும் என்று இந்த கேட்டுக்கொண்டு ஒன்னே ஒன்னு சொல்றேன், சதிக்காரர் கூட்டங்களே, இப்பதான் எனக்கு வந்து இன்னைக்குதான் முழுசா தெரிஞ்சு. இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இங்கே நின்ற நமது வேட்பாளர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள், நான் பல கூட்டங்கள் எங்கள் நிர்வாகி கூட்டத்தில் சொன்னேன், அவர் தோற்கப்பட்டவர் அல்ல, உள்கட்சியிலே இருக்கக்கூடிய திட்டமிட்ட சில சதிக்காரர்களால் தோற்கடிக்கப்பட்டார்கள். நாடாளுமன்றத்துடைய பொறுப்பாளராக நியமனம் பண்ணி இங்க போட்ட ஒருத்தர் இன்னைக்கு 10 நாளா எழுதுறார். இன்னைக்கு எழுதியிருக்கிறார் ஒரு, இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு எழுதியிருக்கிறார், எவ்வளவு மோசமா எழுதியிருக்கிறார். இப்படிப்பட்டவரை திட்டமிட்டு இங்க நாடாளுமன்ற பொறுப்பாளராக நியமனம் செய்து அவருக்குண்டான ஆலோசனைகள் எல்லாம் வழங்கி அங்கே அவருக்கு உறுதுணையாக இங்கே இருந்த சில புல்லுருவிகள் கேடுகட்ட ஜென்மங்கள் எல்லாம் உறுதுணையாக இருந்து திட்டமிட்டு தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய வாய்ப்பு இன்றைக்கு வெற்றி பெற்றிருந்தால் இந்த மாவட்டம் மத்திய அமைச்சராக ஆகியிருந்தால் இந்த மாவட்டம் இன்றைக்கு நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற ஒகேனக்கல், அதாவது காவிரி உபரி நீர் திட்டம் இன்றைக்கு நிறைவேறி இருக்கும். ஆனால் வாய்ப்பு இழந்து விட்டோம். ஆகவே இப்படிப்பட்ட சதிகாரர்களுக்கெல்லாம் வழிவிடாமல் யாரெல்லாம் சதிகாரர்கள், யாரெல்லாம் கொலகாரர்கள் என்பதை எல்லாம் அடையாளம் கண்டு வருங்காலத்தில் இந்த இயக்கத்தை மருத்துவர் தமிழின போரே மருத்துவர் ஐயா அவர்களே, சின்னையா அவர்களே, எங்களெல்லாம் வழிநடத்த வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நான் இன்றைக்கும் சொல்லுகிறேன், தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய இன்றைக்கு அரசியல் கட்சி தலைவர்களிலே தகுதியான முதலமைச்சர் வேட்பாளர் நீங்கள் அடையாளம் காட்டிய அவர்தான் இன்றைக்கு தகுதியான தலைவர். இது எங்கு வேண்டுமானாலும் சொல்லுவேன், எந்த மேடையில் வேண்டுமானாலும் நான் முழங்குவேன். அதற்கு அடுத்தபடியாக இந்த கட்சியினுடைய தலைவராக நீங்கள் அறிவித்திருக்கிறீர்கள். நான் கேட்கிறேன், இதற்கு முன்னால் 25 ஆண்டு காலம் கட்சியினுடைய தலைவராக இருந்தார்களே, அவர்கள் செய்யாத சாதனை எங்கள் சின்னையா என்ன செய்யல? மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்ற முழக்கத்தை வைத்து இந்தியாவில் யாரும் செய்யாத, யாரும் முன்னெடுக்காத இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அருமையான நல திட்டங்களை எல்லாம் அவர் கொடுத்தார். ஆனா சாவக்கேடு இந்த தமிழ்நாட்டுடைய மக்கள், இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் அவர் பக்கம் அன்றைக்கு நிற்கவில்லை. நிறுத்திருந்தால், இந்த நாட்டு மக்கள் நினைத்திருந்தால் இந்த தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி என்பது வேறு விதமாக இருந்திருக்கும். அது இந்த நாட்டினுடைய, இந்த மாநிலத்தினுடைய ஒரு சாபக்கேடு.
இப்படிப்பட்டவரை நீங்கள் ஏற்று சொன்ன அவர் எல்லா சாதனையும் படைத்தவர். ஒட்டுமொத்த எங்கள் இளைஞர்கள் எல்லோரும் எங்களுடைய எதிர்காலம், இந்த தமிழ்நாட்டுடைய எதிர்காலம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் என்பதை இன்றைக்கு உணர்ச்சி பூர்வமாக இன்றைக்கு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ரத்த அணுக்களிலும் இன்றைக்கு ஊறி போயிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் மருத்துவர் ஐயா அவர்களே, நீங்கள் இருக்கிற வரை எங்களுடைய தெய்வம் நீங்கள் தான். என்னுடைய கோயில், எங்களுடைய கோயில் தைலாபுரம் தோட்டம் தான். என் வாழ்நாளில் உங்களை தவிர வேற யாரையும் நான் கடவுளாக ஏற்றுக்கொண்டது கிடையாது. நீங்கள் தான். அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏனென்றால் நாங்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்கள் பின்னால் அணிதிரண்டு வந்தவர்கள். ஒட்டுமொத்த என்னை போன்ற ஆயிரக்கணக்கான உழைப்பாளிகளுடைய, தொண்டர்களுடைய, தியாகிகளுடைய உணர்வை இன்றைக்கு நான் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். ஒரு மாத காலம் உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு நான் கேட்கிறேன். ரத்த கண்ணீரோடு நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து இந்த இயக்கத்தை சிந்தாமல் சிதறாமல் எங்களுடைய வழிகாட்டி அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் விட்டு செல்லுங்கள். உங்களை சுற்றி இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சதி கூட்டம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த சதி கூட்டம் எப்படியாவது சதிக்காரர்களுடைய தூண்டுதல் பிறதால் இந்த இயக்கத்தை உடைக்க வேண்டும், பலவீனப்படுத்த வேண்டும், அழிக்க வேண்டும் என்கின்ற திட்டத்தோடு நடந்து கொண்டிருக்கிறது.
யார் இவருக்கு கடிதம் எழுதினார் கவர்னர் ஜெனரலாக இருக்கிற போது, நான் மணியம்மையை மணந்து கொள்ள நினைக்கிறேன், உடலுக்காக அல்ல, உடல் கருதி அல்ல, எனக்கு நிறைய சொத்து இருக்கிறது, எவன்